எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் ஒன்றிய அலுவலகம் இது. இங்கே வந்து மாதப்பூர் ஊராட்சி, மாதப்பூர் ஊராட்சியில் வைஸ் பிரசிடண்டாக நான் இருக்கிறேன். இங்கே சின்னியவண்ண புதூருங்கிற கிராமத்தில் எழுபத்தோரு குடிநீர் இணைப்பு கொடுக்க சொல்லி ஜல் ஜீவன் திட்டத்தில் அனுமதி வாங்கியிருக்குது. அதில் வந்து எழுபத்தொன்னில் இப்போ ஒரு ஐம்பது கனெக்ஷனுக்கு ரசீது கட்டியிருக்காங்க. அப்படி ரசீது கட்டி ராமசாமிங்கிறவர் வந்து ஒரு லைன் போடுறாரு, குடிநீர் இணைப்பு பெறுறாரு. அதை வந்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு நாளாக கொடுக்காம வச்சுருந்துருக்காங்க ரசீது போட்ட பின்னாடி. அப்போ அவர் என்னை கான்டாக்ட் பண்ணும்போது நான் தலைவர் தொடர்பு கொள்ளும்போது தலைவர் தொடர்பு கொள்ளும்போது அவர் வந்து கான்ட்ராக்டரை வந்து அனுப்பிச்சுட்றாரு. அனுப்பிச்சுட்டு லைனை போட சொல்லி காலையில் குழி தோண்டக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குழி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. குழி தோண்டி ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து மறுபடியும் நிறுத்த சொல்கிறாரு. என்ன காரணம்னு கேட்டால் வார்டு மெம்பர் போடுறதுக்கு விடமாங்கிறாரு. வார்டு மெம்பர் ஏன் விடமாங்கிறாருன்னா அவர் வந்து நான் சொல்கிற மாதிரி தான் வார்டுக்குள்ளே வேலை செய்யணும், மற்ற யாரும் தலைவரோ துணைத் தலைவரோ உள்ளே வந்து செய்யக்கூடாதுங்கிறது அவரோட கருத்தாக இருக்குது. அப்படி இருக்கும்போது குழி தோண்டி போட்டு பாதியோடு நிறுத்த வேண்டாங்கும் போது பாதி பைப்பை போட்டுட்டு போயிடுறாங்க கான்ட்ராக்டர்காரருக்கு. மறுபடியும் இப்போ நான் போய் பார்த்து போட்டு அதுக்கு அடுத்த நாள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் வேறு பிளம்பர் வச்சு அந்த வேலையை முடிச்சு கொடுக்குறோம். அப்படி முடிச்சு கொடுத்த முன்னாடி திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு பொங்கலூர் ஒன்றிய கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்டன் பெர்னாண்டஸ் அவர்கள் வர்றாங்க. அங்கே வந்துட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு வந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தை வந்து வார்டு மெம்பர் வந்து திறக்கிறதுக்கு விடாமல் ஒரு மணி நேரமாக போராட்டம் பண்ணுறாரு. அப்படி அந்த போராட்டத்தை பற்றி அவர் அதை விசாரிக்காம இந்த இதுக்கு மட்டும் குடிநீர் இணைப்பு கொடுத்தது மட்டும் நேராக வர்றாரு. வந்து அதை எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி கட் பண்ணிட்டு போயிடுறாரு. குடிநீர் இணைப்பு கட் பண்ணுறதுனா ஏழு நாளைக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி எந்த விதிமுறையும் இல்லாமல் இந்த செல்டன் பெர்னாண்டஸ்ங்கிற பிடிஓ சார் வந்து கட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அதிகார ஆணவத்தில் இருக்கிற இந்த மாதிரி வீடியோக்களை வந்து இது வரைக்கும் நான் நாலேகால் வருஷமாக பார்த்ததில்ல. அதனால இது குறித்து கம்ப்ளைண்ட் பண்ண அவர்கிட்டயே வந்து எழுத்துப்பூர்வமாக கேட்கறதுக்காக வந்தோம். இன்னைக்கு அவர் லீவுன்னு சொல்லி வேற ஒரு வீடியோ இருந்தாங்க, யூனியன் வீடியோ கிட்ட இப்போ நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இப்போ அதை குறித்து நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி நான் பத்திரிகையாளர்கள் கேட்டுக்கிறேன்.
மற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.